உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். இன்று ஒரு பாடலை இசையமைத்து காட்டப்போகிறேன். இசையமைப்பது தொடர்பான அனைத்து படிமுறைகளும் இதிலே உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் இங்கே தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். லைவாக இங்கே நடைபெறுகிற விடயங்களை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இதை வைத்துக்கொண்டு உங்களால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரையிலும் இசையமைப்பும் போது நடைபெறுகின்ற விடயங்களை என்று நான் 100 பாடல்களுக்கு மேல் இசையமைத்திருக்கின்றேன். சில பாடல்கள் பிரபலியம் அடைந்திருக்கின்றன. பாடல்கள் ஒலிபதிவு செய்வது, அதற்குரிய இன்ஸ்ட்ருமெண்டை வாசிப்பது, பாடல்கள் படிப்பது, லிரிக்ஸ் எழுதுவது, வரிகள் எழுதுவது, மற்றது video editing, so mix mastering நான் சொல்ல விட்டுட்டேன். ஸோ அந்த விஷயம். மற்றது டிஜிட்டல் ஆடியோ ஒர்க் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி கையாளுறது, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ அப்படியான விஷயங்கள்லாம் கடந்து ஒரு டியூன் உருவாக்கி அதுக்கு இடை இசைகள், முன் இசைகள் சொல்லுவாங்க, interlude, prelude, background music. So அப்படியான விஷயங்கள், கோரஸ், ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்கு, நுட்பங்கள். அதெல்லாம் தாண்டி மிக்சிங் ரீதியாக பல விடயங்கள் இருக்குது, மாஸ்டரிங்கில் பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு பாட்டு வெளியால வருது. ஸோ அதை நான் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செஞ்சு காட்டிருக்கிறேன். நான் இப்போ எல்லாத்தையுமே லைவ் அப்படியே ரெக்கார்ட் போடுறது போயிடலாம். என்ன பிரச்சனைனா நீங்கள் உங்களால் ஸ்டில்லாக பார்க்க முடியாது. அதுக்காக நான் அந்த விடயங்களை நான் சில தயார்படுத்தல செஞ்சு வச்சிருக்கிறேன். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் அதை வச்சுக்கொண்டு நீங்கள் இதை புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் கட்டாயமாக நீங்கள் அறிய வேண்டிய பல விடயத்தை நான் உங்களுக்கு நான் டெய்லி சொல்ல இருக்கேன். அதில் முக்கியமாக மைக் கொண்டு வரணும் உங்களுக்கு. அதாவது பேந்தம் பவர்ட் மைக்ரோஃபோன், அதாவது கண்டென்சர் மைக்ரோஃபோனாக இருக்கும். அடுத்து ஆடியோ இன்டர்ஃபேஸ் சொல்லுவாங்க. அதாவது ஒலியை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கணினியோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த ஆடியோ இன்டர்ஃபேஸ். அது வந்து ஒரு தகுதியானதா என்று சொல்ற விஷயமும் இருக்கு. கீபோர்டெல்லாம் நாங்கள் பாவிக்கிற மிடி என்ற சிஸ்டத்துக்காக பாவிக்கிறது. ஆடியோவிலையும் ரெக்கார்ட் பண்ணலாம், ஆனால் மிடியை தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்படியான ஒரு மலிவான உலகம், சில விஷயங்களுக்கு அது மலிவாக இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் யூஸ் பண்ணி தான் ரெக்கார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு இப்போ தேவையான சில இன்ஸ்ட்ருமெண்ட்டை பெஸ்ட்டாக பார்ப்போம். அதில் பேசிக் குவாலிஃபிகேஷனை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நான் மற்ற விஷயங்கள் விளங்கப்படுத்துறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது ஆடியோ இன்டர்ஃபேஸ். ஸோ இது என்னத்துக்கு முக்கியமாக தேவைன்ற விஷயத்தை சொல்கிறோம். அதுக்கிடையில் இது பல வகைகள், பல நேம்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு கார்டு தான். இது ஸ்டாண்டர்டான கார்டு. இப்போ விட எவ்வளவோ விலை கூடியது எல்லாம் இருக்குது. பட் விஷயம் போகிற இது காணும். ஸோ இந்த கார்டை வந்து இப்போ நீங்கள் பார்த்தா டிவி, சோனி டிவி இருக்கும், பிலிப்ஸ் இருக்கும், எல்ஜி இருக்கும். அது மாதிரி ஒரு பிராண்ட், இது ஒரு கார்டு. ஒரு சவுண்ட் கார்டில் என்னெல்லாம் இருக்கும்னு சொன்னால் நிச்சயமாக வந்து இப்படி ரெண்டு இருக்கும். இதை பார்த்தால் ரெண்டு மைக் அடிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு நார்மலான ஒரு கார்டில். இது வந்து லெஃப்ட், இது ரைட், லெஃப்ட் மோனோ ரைட் மோனோன்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் மைக்கை போட்டுனீங்கன்னா இதில் வார சவுண்ட் இடது பக்கம் மட்டும், அதாவது ஒரு ட்ரக்கை ஸ்டீரியோ எடுத்தீங்கன்னா இடது பக்கத்தில் மட்டும்தான் இது ரெக்கார்ட் ஆகும். இதில் வலது பக்கம் மட்டும் ரெக்கார்ட் ஆகும். அட் the same டைமில் கிட்டார் நீங்கள் ஒரு ட்ராக்டாக அடிக்க போகிறீங்கன்னா இதில் அடிச்சு சுவிட்சை இங்கே மாற்றிக்கொள்ளும். ஒவ்வொரு சவுண்ட் கார்டும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ இந்த இடத்த இங்கால மைக் லைன், இங்கால கிட்டார் அப்படின்றது நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே மைக் லைன் இருக்கு.
ஸோ இதை இந்த மற்ற இந்த அறிவு பென்தோம் உண்டு. இந்த பென்தோம் பவர்ன்ற பட்டனை ஒன் பண்ணால் மட்டும்தான் கண்டென்சர் மைக்ரோஃபோன், பென்தம் உள்ள மைக்ரோஃபோன்லாம் ஒர்க் பண்ணும். ஸோ இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் அதுக்குரிய வால்யூம் கண்ட்ரோல்ஸ். அடுத்து இதில் முக்கியமாக ஹெட்ஃபோன் அவுட்புட் இருக்குது. இந்த ஜாக் வந்து ஹெட்ஃபோன்னு சொல்லுவாங்க. இந்த இருக்குது, இதில் ஹெட்ஃபோன் அடிக்கிறது. இதில் லைனுக்குரிய அடி மிக்சர் அடிக்கலாம். நீங்கள் மிக்சர் மூலமாகவும் நீங்கள் தபிலா அது முழுதும் கொடுக்கலாம், இல்லை மைக்லேயும் கொடுக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் பொதுவாக இருக்கும். அடுத்த விஷயம், இன்னும் சில விஷயம் சொல்ல இருக்குது. இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் மிடி இன் அவுட். இது பைப் இன் மிடின்னு சொல்லுவாங்க, 5 பின் மிடி. ஸோ இந்த மிடி இன் அவுட் பண்ணி நீங்கள் கீபோர்டை மிடி மூலமாக யூஸ் பண்ணுற இந்த பைப் இன் மிடி கேபிளை பைக்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பைப் இன் மிடி எப்படி இருக்கும்னு சொன்னால் அதையும் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணுறதா இதில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, 5 பின் இருக்கு உள்ளுக்க. ஸோ இந்த பின்னை வந்து இதில் பூட்டலாம். இதில் பூட்டக்கூடிய வசதி. உதாரணத்துக்கு இதை அப்படி பூட்டலாம். இந்த இடத்துல நான் பூட்டியாச்சு. ஸோ இந்த பின்னை யூஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறது இது பல விதமாக இயங்கும். அது மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்தது இதில் வந்து அவுட்புட், ஆடியோ அவுட்புட் ரெண்டு இருக்குது. இது டிஜிட்டல் அவுட் ரெண்டு விதமாக அவுட் வச்சிருக்காங்க. ஸோ ஸ்டீரியோவில் ரெண்டும் அவுட் ஆகும். இது USB cable. இந்த கேபிள் மூலமாக கம்ப்யூட்டரில் கனெக்ட் ஆகணும்னு நம்ம வந்து சவுண்ட் செட்டிங்ஸ் பண்ணுறதால இது வேலை செய்யுது. ஒரு சாதாரண சவுண்ட் காட்டுற இதை விட வேறு லெவலில் ஒரு கார்டு இல்லை, அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் சில இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். இது வந்து USB connect ஆன வேலை செய்யும், மெயின் அவுட்புட் அப்படி மிடி இன் அவுட்டுக்கெல்லாம் இல்லை சவுண்ட் அந்த லைட் பிளிங்க் பண்ணும். ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும். இது பொதுவாக ஒரு விஷயம். அடுத்தது நான் உங்களுக்கு இன்னொரு சாமான் காட்டுறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிவைஸ், நல்ல டிவைஸ். இதை பார்த்தா தெரியும், இது வந்து ஒரு ஹெட்ஃபோன் ஆம்பிளிஃபையர். அதாவது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹெட்ஃபோன் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் கேட்கணும். இந்த பாட்டு படிக்கிறாலும் கேட்கணும், ரெக்கார்ட் பண்ணக்குள்ள நீங்களும் கேட்கணும்டா. இந்த ஹெட்ஃபோன் ஆம்பிளிஃபையர் கடும் சீப். இது இருக்கிறதுலே வந்து ஸ்ரீலங்கன் மணி 5000க்கு நான் வாங்கினது, 6000 அப்படி வரும் நினைக்கிறேன். ஸோ சைனீஸ் ப்ராடக்ட், பட் நமக்கு இது கேட்டால் போதும். இதில் வந்து குவாலிட்டியை பேஸ் பண்ணி பார்க்க தேவையில்ல. குவாலிட்டியும் ஓரளவு பிரச்சனை இல்லை, லோ பட்ஜெட் பட் ஓகே. இதில் வந்து 4 ஹெட்ஃபோன் போடலாம். இதில் இன்புட் ஒன்று இருக்குது, இது வந்து இன்புட், இதில் அவ்வளோ ஹெட்ஃபோன், இதில் வந்து பவர். விஷயம் முடிஞ்சு. இது ஒரு முக்கியமாக தேவைப்படும். சாதாரணமாக ஒரு ஆள் ரெக்கார்ட் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த சவுண்ட் கார்ட்லேயே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்த விஷயம் மைக். மைக்கை பார்த்தால் மைக்கில் வந்து நிறைய பிராண்ட் இருக்குது, நிறைய பெருமதியான மைக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மைக்கில் இந்த சைட்டில் ரிசீவ் ஆகும், சிலதுக்கு இந்த சைடில் ரிசீவ் ஆகும், சிலதுக்கு ரெண்டு பக்கமும் ரிசீவ் ஆகும். ஸோ இந்த மைக்குக்கு வந்து இந்த சைட்டில் மட்டும் தான் ரிசீவ் ஆகிற மாதிரி. இதில் டயஃப்ரம் உள்ளுக்கு இருக்கக்கூடிய கண்டென்சர் மைக்ரோஃபோன் அது இங்கே இந்த சைட் தான் பார்த்துருக்கு. ஸோ இந்த பக்கத்துல இருந்து மட்டும் தான் இந்த மைக் ரிசீவ் பண்ணும். இதில் வந்து ஃப்ரீக்குவென்சி ரேட் என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனிதன் காதால கேட்கக்கூடிய 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் ரிசீவ் பண்ணுற எந்தெந்த மைக் எந்தெந்த ஃப்ரீக்குவென்சியில் ரிசீவ் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு மணி ஒலியை ரெக்கார்ட் பண்ணுறா அந்த ஃப்ரீக்குவென்சியை ரெஸ்பான்ஸ் பண்ணுதா, இல்லை ஒரு வோக்கல்ண்டா வோக்கலுக்கு எப்படி ஃப்ரீக்குவென்சி ரெஸ்பான்ஸ் பண்ணுறா, அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுறான்றதை பொறுத்து நம்ம மைக்கை செட் பண்ணிக்கொள்ளலாம். சில மைக் வந்து வோக்கலுக்கு இருக்கு, சில மைக் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. இது ஒரு ஜென்ரலாக பார்க்க போனால் இது ஒரு ஆக லோவஸ்ட் குவாலிட்டியான ஒரு எக்கனாமிக்கான ஒரு மைக். ஆனால் இது பெந்தம் பவர் உள்ள மைக் தான். அப்போ இந்த மைக்கை யூஸ் பண்ணி தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஓரளவு என்னுடைய தேவைக்கு இது நான் இதில் அடைஞ்ச நன்மைகள் கூட, பட் இது ஓகே எனக்கு. ஸோ இருந்தாலும் இதை எப்படி பொருத்தலாம்டா, இதை பார்த்தீங்கன்னா சாதாரண மைக்கில் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய பின் வந்து எப்படி இருக்குமெண்டா இந்த மாதிரி இருக்கும். ஒரு சாதாரண மோனோ ஆம்பிளிஃபயரில் பாவிக்கிற மைக்கிற பின் வந்து இதில் ஒரு இதை ஃபோல்டு இல்லை, இந்த ஃபோல்ட் 1 2 தான் இருக்கு தெரியாது. ஆனால் நம்ம பெந்தம் மைக் ரெக்கார்டிங்கில் பாவிக்கிற நேரம் இந்த வகை மிக்சருக்கெல்லாம் இந்த வகையெல்லாம் பாவிப்பாங்க. ஸோ அதில் நான் ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்க. இதை சொல்கிற மேல் ஃபீமேல் அடாப்டர் என்று சொல்கிற இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் அறிஞ்சிருக்க மாட்டீங்க. நார்மல் மைக்கும் இருக்கு. இதை வந்து நம்ம இதில் பொருத்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்மளோட சவுண்ட் கார்டில் அந்த ஓடியன் இதில் மைக் அடிக்கிறத அடிக்க வேண்டி வரும். ஸோ இதை வந்து சொல்கிறது XLR cable. இந்த XLR கேபிளை யூஸ் பண்ணி தான் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இந்த கேபிள் எல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். இல்லை நீட்டான நல்ல கேபிளாக இருந்தால் மட்டும் தான். ஸோ ஜாயின்ஸ் இல்லாத கேபிளாக இருந்தால் நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் தரும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது ஒரு விஷயம். அடுத்த விடயம் என்னென்னு சொன்னால் ஹெட்ஃபோன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹெட்ஃபோன் வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸ்டூடியோ ஹெட்ஃபோன் சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்டூடியோ லெவலான ப்ரோவான ஹெட்ஃபோன் தான். இதில் ரிசீவ் பண்ணுற சவுண்டு தான் நல்ல குவாலிட்டியை தருது. ஸோ இதில் வந்து எப்படி இருக்குமெண்டா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மீட்டர் கிட்ட இருக்குது. சரியா நீளமான வயர். ஸோ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து டிரெக்டாக அப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், இதை இதில் பயன்படுத்தி யூஸ் பண்ணலாம். நல்லா டைட்டாக இருக்கும். இது அதோட ஒரிஜினலாக வர்றது டைட்டாக இருக்கும். ஸோ ஹெட்ஃபோன் என்னதுக்குன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டூடியோ இல்லைண்டா, ஸோ எந்த இடத்தை போல இருந்தால் நீங்கள் இந்த ஹெட்ஃபோனை பயன்படுத்தி மிக்ஸ் பண்ணுற நேரம் உங்களுக்கு அந்த எந்த ஒரு பேஸ் ப்ராப்ளம் இல்லை, பேஸ்னா லெஃப்ட் அண்ட் ரைட்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைகளை இது தீர்த்து கொள்ளுன்றதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ண வேணும். அடுத்தது இது நான் கீபோர்டுக்கு ஆடியோ, அதாவது கீபோர்டில் இருக்க டோன்ஸை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இந்த பின் மூலமாக தான் நான் கீபோர்டை இன்புட் பண்ணுவேன் சவுண்ட் கார்டில். ஸோ அதை வேவ் ஆடியோவாக நான் அதில் இருக்கிற டோன்ஸை பாவிக்கலாம். மற்றது மிடி மூலமாக யூஸ் பண்ணுவேன். இதுதான் இதில் ஃபுல் ஸ்ட்ரக்சர். அடுத்ததுக்கு போவோம் வாங்க. அடுத்தது என் கீபோர்ட். இது ஒரு ப்ரொஃபஷனல் கீபோர்ட் தான். இது ஒரு ஓல்டு மாடல், பட் ஓகே. இதில் எனக்கு ஒரு சில குறைபாடு இருந்தால் அந்த கீயில் எந்த ப்ராப்ளம் இல்லை. கீயெல்லாம் சும்மா பக்காவாக இவ்வளவு ஓல்டாக இருந்தாலும் இந்த கீ வந்து ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. இதில் வந்து மிடி வந்து USB மிடியும் இருக்குது. அதே போல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பின் மிடியும் இருக்குது. நான் 2 மிடியும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இப்போ 5 பின் மிடி தான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதை USB cable ஊடாக இந்த 5 பின் மிடியை வந்து USB cable ஊடாக நம்ம கம்ப்யூட்டர்லையும் கொடுக்கலாம், இல்லை சவுண்ட் கார்டு மூலமாக அதே போல் இதில் கொடுத்தும் நம்ம கம்ப்யூட்டருக்கு அனுப்பலாம். எப்படி அனுப்பினாலும் மிடி ஒர்க் அவுட் ஆகும். இதான் ஒரு விஷயம்.
நான் நினைக்கிறேன் இந்த வீடியோவை சில வேளை உங்களுக்கு அது புதுமையான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும், புது தகவல்கள் புது அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோவில் இணைந்திருந்த உங்கள் அனைவருடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.